மாதிரி ஒரு மினி பூரி செஞ்சுருக்கு இன்றைக்கி. மினி பூரிக்கு அந்த பாம்பே சட்னி சூப்பராக இருக்கும். பூரியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி ரவுண்டாக வந்து ஒரு சின்ன மூடி வச்சு கட் பண்ணி செய்திருக்கேன். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும். நான் முளை கட்டின கோதுமை மாவில் இந்த மினி பூரி செய்திருக்கேன். நீங்கள் பெருசாகவும் போடலாம். நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு பூரி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், ஒரு 2 வரல நான் வந்து பிச்சிடலாம், அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பார்த்தீங்களா? சாஃப்டான பூரி. இந்த முளை கட்டின கோதுமை மாவு வந்து வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், அதில் போய் பாருங்கள். அந்த மாவில் ப்ரிப்பேர் பண்ண பூரி. இதுக்கு உரிய இந்த சட்னி பார்த்திங்கன்னா பாம்பே சட்னி செய்திருக்கேன் இன்றைக்கி. இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இந்த சட்னி எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்ப்போம். இதில் வந்து இப்படி தொட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். பாம்பே சட்னி. ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கடலை மாவு வச்சு ஒரு பாம்பே சட்னி ஒன்று பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது வீட்டில் அரைச்ச கடலை மாவு. நீங்கள் வந்து கடையில் வாங்கின பாக்கெட் இருந்துச்சுன்னா அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான பொருள்லாம் சொல்கிறேன். கடலை மாவு, ஒரு வெங்காயம், 2 தக்காளி, தோல் சீவிய இஞ்சி துண்டு, அரை எலுமிச்சை பழம், ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். தாளிக்கிறதுக்கு கடுகும் சீரகமும் எடுத்து வச்சுருக்கேன், பெருங்காயம். அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் இந்த ஸ்பூனால் ஒரு 3 டீஸ்பூன் கடலை மாவு எடுத்துப்போம். 1, 2, 3 டீஸ்பூனுங்க போதும். இது ஒரு 4 பேர் செய்கிற அளவுக்கு வரும். நீங்கள் நிறைய ஆட்கள் நிறைய பேர் இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து டபுள் மடங்காக செய்துக்குங்க. போடுற எல்லாமே வந்து டபுள் மடங்காக ஆக்கிடுங்க. இப்போ இதில் வந்து இது வந்து 1/4 லிட்ரு பிடிக்கும் கிளாஸு. இதில் நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கட்டி முட்டி இல்லாமல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து கலக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றும் போது நம்மளுக்கு கட்டி முட்டியாக இருக்கும். எப்போவுமே வந்து மாவுங்க கலக்கும்போது கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து இந்த மாதிரி கட்டியாக இருக்கும்போதே நல்லா வந்து கலக்கணும். அப்போ வந்து கட்டி முட்டியே இருக்காது. பஜ்ஜி மாவு மாதிரி நல்லா கலக்கியாச்சு.
இப்போ வந்து இதில் தண்ணி ஊற்றிடலாம் தாராளமாக. நிறைய தண்ணி ஊற்றி கிண்டும் போது அங்கங்கே கட்டி கட்டியாக நிற்கும். அப்போ நம்மளுக்கு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி பண்ணும்போது நமக்கு நல்லாயிருக்கும் கலக்கிறதுக்கு. பாருங்கள், நல்லா நைஸாக கலங்கிருச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றிடலாம். இப்போ பார்த்தீங்களா, கட்டி முட்டியே இல்லை பார்த்தீங்களா. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு 2 டம்ளர் ஊற்றிருக்கேங்க. இது அப்படியே இருக்கட்டும் ஒரு ஓரமாக. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து பொடியாக சாப் பண்ணிக்கோங்க. இஞ்சும் இன்னும் கொஞ்சம் கூட பொடியாக பண்ணுங்கள். இப்போ வந்து தாளிச்சிடலாம். பேனில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு 50 கிராம் அளவு கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா காயட்டும். கடுகு போட்டுப்போம். சீரகம் ரெண்டும் நல்லா பொரியட்டும். இது வந்து ஒரு பெங்காலி ஸ்டைல் சட்னிங்க. இது பெங்காலிங்க தான் வந்து செய்வாங்க. இப்போ வந்து எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அவங்க வந்து சப்பாத்தி இந்த மாதிரி ஹிந்திக்காரங்க வந்து சப்பாத்தி அதிகமாக சாப்பிடுவாங்க இல்லைங்களா. அவங்க வந்து இந்த மாதிரி கடின்னு சொல்லுவாங்க. இதை கடலை மாவு கடி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இப்போ இதுக்கு பாம்பே சட்னின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகிடுச்சு. எல்லாருமே இப்போ செய்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து கடலை மாவில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. பொட்டுக்கடலை இருந்துச்சுன்னா அதில் கூட நம்ம பண்ணலாம். ஒரு 50 கிராம் அளவு எடுத்து பொட்டுக்கடலை எடுத்து பொடி பண்ணி நம்ம அதில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா வெடிச்சிருச்சு. பச்சை மிளகாவாக தண்ணி இருந்திருக்கு போலங்க, வெடிச்சிருச்சு. இஞ்சி போட்டுடலாம். பச்சை மிளகா, கவனமாக செய்யுங்க. இந்த மாதிரி வந்து பேனில் வந்து எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நான் பேன் வந்து காயறதுக்கு முன்னே ஆயில் ஊற்றிட்டேன். இதுதான் நான் பண்ண மிஸ்டேக்கு, நீங்கள் பண்ணிடாதீங்க. நல்லா பேன் காஞ்ச பிறகு தண்ணி ஊற்றி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு சொட்டு எண்ணெய் இருந்து தண்ணி இருந்துச்சுன்னா நம்ம ஆயில் வந்து சூடாகி அந்த தண்ணியில் படும்போது டப்புன்னு வெடிக்கும். ரொம்ப கவனமாக செய்யுங்க. பச்சை மிளகா இஞ்சி நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம்.
வதக்கி விட்டுடலாம். நான் இதை கட் பண்ணாமலே ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நிறைய பேருக்கு கண்டிப்பாக மிஸ் ஆகும். சமைக்கிறத விட சமையல் பண்ணும்போது நடக்கிற இன்சிடெண்ட் இருக்கு இல்லைங்களா, அது பெரிய விஷயம். அதை யாருமே காட்ட மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து அதை நான் சொல்லணுன்ட்டு தான் நான் வந்து சொல்கிறேன். நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும். அடுப்பில் செய்யும்போது ரொம்ப கவனமாக செய்யணும். கண்டிப்பாக புதுசாக செய்கிறவங்களா இருந்தால் தீக்காயம் படும். ரொம்ப கவனமாக சமைக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கினோம்னா நம்ம சேஃப்டியாக சமைக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன், அதுவும் நல்லா வதங்கட்டும். ஃப்ளேவராக சூப்பராக இருக்குங்க. இது வந்து பெருங்காயம் பவுடர் இதுலேயே போட்டுக்கலாம், எண்ணெயிலே போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதத்தில் இருந்தால் போதும். வெங்காயம் வந்து டிரான்ஸ்பர்ட்டாக இருக்கணும் அப்படியே. அவ்வளோதான். தக்காளி போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம எவ்வளோதான் 4 பச்சை மிளகா போட்டால் கூட காரம் வந்து லைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சமாக வந்து ரெட் சில்லி போட்டுக்கலாம். ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவு பார்த்து போடுங்க. நீங்கள் குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்கன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க, போடணும்னு அவசியம் இல்லை. இல்லை சாம்பார் பொடி இருந்தால் கூட ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதிலே வந்து மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள்தூள் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். நான் ஒரு டீஸ்பூன் அளவு போடுறேங்க. நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி இதில் போட்டுக்கலாம், கொஞ்சம் மேலே தனியாக போட்டுக்கலாம். இப்போ இதிலே நம்ம கடலை மாவு அளந்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து ஒரு டம்ளர், அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். உடனே வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. நம்ம வந்து இப்போது இதை நல்லா கலக்கிட்டு, ஸ்பூன் விட்டு கலக்கிட்டு இப்போ இதை எடுத்து இதில் ஊற்றிடலாம்.
கொஞ்ச நேரத்தில் வந்து கட்டி ஆகிடுங்க. இது கட்டி படாமல் இருக்கணும்னா நம்ம வந்து மெதுவாக அப்படி கிண்டி கொடுக்கணுங்க. தீயை வந்து கொஞ்சம் குறைச்சே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வைக்காதீங்க. உடனே வந்து கட்டி ஆகிடும். நான் இது கொஞ்சம் தண்ணியாக வந்து ஏன் கலக்கினேன்னா நல்லா வந்து கடலை மாவு வேகணும். கடலை மாவு சரியாக வேகலைன்னா வயிற்று வலிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நல்லா வேகணும். அதனால் மெதுவாக வந்து கட்டி போடாமல் கிண்டுங்க. நான் வந்து இது பேனு நான்ஸ்டிக் பேனில் சில்வர் கடாய் போடுறேன், கரண்டி போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. நான் மெப்பமாக கிண்டுவேன், பழக்கம் இருக்குன்றதுனால. நீங்கள் கட்டை கரண்டியாக யூஸ் பண்ணிக்கோங்க. கடாயில் வந்து டச் ஆகாமல் கிண்டுவேன். இதில் வந்து புளிப்பு டேஸ்ட்டுக்கு தக்காளி இருக்குது ஆல்ரெடி, இருந்தாலும் நம்ம வந்து ஒரு அரை எலுமிச்சப்பழம் பிழிஞ்சிக்கலாம். அது பிழிஞ்சு ஊற்றிடலாம். இல்லையே லெமன் வந்து கரெக்டாக நம்ம இறக்குற நேரம் ஊற்றுவோம், முதலே ஊற்ற வேண்டாம். லெமன் ஊற்றின பிறகு கொதிக்க வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக 2 நிமிஷம் தாங்க ஆச்சு. 2 நிமிஷத்தில் கட்டி ஆயிடுச்சு. நம்ம வந்து லைட்டாக இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க அந்த சட்னியை. கொஞ்சம் நான் தீ ஹை பண்ணிட்டேன், கொதிக்கட்டும். ஓரளவுக்கு கடலை மாவு வெந்துருச்சு. அவ்வளோதாங்க. இந்த லெமனை ஊற்றிக்கலாம். நான் ஒரு அரை பழம் ஊற்றுறேன். ஆஃப் பண்ணிடலாம், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொத்தமல்லி போட்டுடலாம். கொத்தமல்லி எவ்வளோ வேணாலும் போடுங்க. எவ்வளோ கொத்தமல்லி போடுறீங்களோ டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வேறு பவுலில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, பாம்பே சட்னி ரெடிங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா தண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து சட்னி மாதிரி கட்டியாக வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி இந்த ஒரு 3 டீஸ்பூனுக்கு நம்மளுக்கு இவ்வளோ அளவு கிடச்சிருக்கு. 4 பேருக்கு போதாதுங்களா இது? தாராளமாக சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனுங்க இது. கண்டிப்பாக வீட்டில் வந்து எப்போவுமே வந்து சட்னி, வேர்க்கடலை சட்னி, கார சட்னின்னு செய்யாமல் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செய்து பாருங்கள். பாம்பே சட்னின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், செய்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. Thank you மக்களே.